ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
பேதுரு ஐந்து ஆறு. கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். பிறக்கும் பொழுதே யாரும் அறிஞர்களாக பிறக்கவில்லை, விஞ்ஞானிகளாக பிறக்கவில்லை. ஆனால் அதற்கான எல்லா தகுதியோடும் தான் பிறக்கிறார்கள். அந்நிலையை அடைவது அவரவர் வாழ்க்கை முறையை பொறுத்தது. பலவிதமான அவமானங்கள், தியாகங்கள், இழப்புக்கள், கடின உழைப்பு, கண் விழிப்பு ஒவ்வொருவரின் உயர்வுக்கு பின்னும் நிச்சயம் இருக்கும். பொறுமையும் பணிவும் உயர்வுக்கான சிறந்த வழிகள். வல்லமையுள்ள கடவுளின் கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்தும் பொழுது ஏற்ற காலத்தில் கடவுள் நம்மை உயர்த்துவார். என்னோடு இருந்தவர்களெல்லாம் எங்கோ சென்று விட்டார்கள், நான் மட்டும் இப்படியே இருக்கின்றேனே என மன விரக்தி அடைய வேண்டிய அவசியமே இல்லை. உடனே முளைக்கும் புல்லை விட காலம் தாழ்த்தி முளைக்கும் மூங்கிலுக்குத்தான் உறுதி அதிகம். கடவுள் காலம் தாழ்த்தினால் இன்னும் பெரிய காரியங்களுக்காக நம்மை தயார் செய்கிறார் என்று அர்த்தம். ஜெபம். இயேசுவே, உழைப்பதும் முயற்சிப்பதும் எனது கடமை. அதற்கான பலனை தருவது உமது கருணை என உம்மை நம்பியிருக்கும் மனம் தாரும். ஆமென்.